சேந்தன் அமுதன் ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரத்துக்கு இருக்கிற ஒரு Twist வேற எதுலேயுமே இருக்காது. சின்ன வயசுலயே ஊமை ராணிக்கு குழந்தை பிறந்திருக்க டைம்ல தான் இந்த சேந்தன் அமுதனும் பிறந்திருப்பாரு. ஆனா இந்த குழந்தை இறந்து போச்சுன்னு நினைச்சு அந்த குழந்தைய எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து ஊமை ராணி வந்து இந்த ரெண்டு குழந்தையும் விட்டுட்டு போயிடுவாங்க. விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா இந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தையை மட்டும் எடுத்து வளர்க்கலாம்னு சொல்லி சிவனடியார்கள் அவங்களுக்கு அரசியல் பத்தி எந்த விஷயமுமே தெரிய வேண்டாம், அரியணை பத்தி ஆசையே வரக்கூடாதுன்னு சொல்லி சிவனடியார் மாதிரியே சிவனை பத்தி சொல்லி கொடுத்து வளர்த்துவாங்க. அப்படி வளர்றவர் யாரு அப்படின்னா உண்மையாவே ஊமை ராணியுடைய பையன், நந்தினியுடைய பிரதர். பட் இந்த சேந்தன் அமுதன் இறந்து போயிட்டாரு, பிறந்தோடனே இறந்துட்டான்னு நினைச்சு கொடுத்தவங்க அந்த பையன் வந்து உயிரோடு இருப்பான். அப்படி இருக்கிற பையன் வந்து யார் வீட்டில் வளருவான்னா ஊமை ராணியுடைய சிஸ்டர் வீட்டில். அவங்களால பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிற ஒருத்தவங்களுடைய வீட்டில் இவங்க சொல்லி கொடுக்காமலே சிவனுக்கான எல்லா வேலைகளையும் பண்ணிக்கிட்டு அப்படி வளர்ற ஒரு பையன். ஸோ அந்த சேந்தன் அமுதன் தான் உண்மையான வாரிசு. இது தெரிய வரும்போது என்ன ஆகும்னா, இந்த பொன்னியின் செல்வன் தனக்கான அரியணை, இந்த பெரிய பெரிய போர்லாம் நடந்து நிறைய பேர் இறந்து போய் நிறைய சூழ்ச்சிகள்லாம் தாண்டி அந்த அரியணை அவருக்கு கிடைக்கும் போது எனக்கு இது வேண்டாம், உண்மையான வாரிசு சேந்தன் அமுதன் தான், அவருக்கு தான் இது போகணும்னு பொன்னியின் செல்வன் விட்டு கொடுத்துட்டு வந்துருவார். மதுராந்தகன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உண்மையாவே அந்த நந்தினியுடைய பிரதர் அப்படிங்கிறதால இவருக்கும் இந்த சோழ ராஜ்யத்துக்கும் சம்பந்தமே இல்லை, வேற கிங்டம் உடைய ஒரு வாரிசுன்னு கூட சொல்லலாம்.